தை மாதத்தினுடைய இறுதி வரையில் என்னென்ன பெயர்ச்சிகள்லாம் நடக்கிறது, எது எதெல்லாம் நம்ம காஷியஸாக இருக்கணும், எது எதெல்லாம் தவிர்க்கணும் போன்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. அவ்வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்திலே ஒரு பெரிய விருந்து இருக்கிறது என்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். என்ன குருஜி சொல்கிறீங்க, விருந்தா? சூப்பரான விஷயம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், முருகப்பெருமானை வழிபடணும். முருகப்பெருமானை கடுமையாக வழிபட்டீங்கன்னா இதெல்லாம் சரியாகும். அடுத்ததாக மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாவது ஆளு புதன் 3 6 கூடியவர் 10ல் வருகிறார். தொழில் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்கள் லாபத்தால் கடன்களை அடைப்பது போன்ற விஷயங்கள் ஏற்படுகிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பிரச்சனை, ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன, நம்மை அரிக்கின்ற ஒரு பெரிய விஷயமே இந்த கடன் தான். ஃபோனை இப்படி தூக்கி கீழே போட்டுடணும். அந்த ஃபோனை எடுக்கவே கூடாது. யார் பண்ண போகிறா? மிஞ்சி போனால் கஸ்டமர் கேர்லேருந்து ஃபோன் பண்ணுவான், அவ்வளோதான். நம்ம நண்பர்கள் ஃபோன் பண்ணுவாங்க, அப்படி வச்சுக்கணும். ஃபோனை எடுத்தாலே ஒரே டென்ஷனாக இருக்குது குருஜி, எந்த கடன்காரன் எப்போ ஃபோன் பண்ணுவானே தெரில, வட்டி கட்ட சொல்லி ஃபோன் பண்ணுறான். இப்படி இருந்தால் லைஃப் உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இதில் சுக்கிர பகவான் இருந்தால் ட்ராவல்ஸ் வைக்கிற யோகங்கள் எல்லாம் வரும். நான் சாதாரணமாக ஒரு கார் வச்சுருந்தேன், விளையாட்டாக 2-3 கார் சேர்ந்தது. இப்போ பார்த்தா கார்கள் நிறைய கார் வச்சுருக்கேன், நான் ட்ராவல்ஸில் பெரிய ஆளாயிட்டேன் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஜனவரி மாதம் தை மாதத்தில், தை மாதத்தினுடைய இறுதி வரையில் என்னென்ன பெயர்ச்சிகள்லாம் நடக்கிறது, எது எதெல்லாம் நம்ம காஷியஸாக இருக்கணும், எது எதெல்லாம் தவிர்க்கணும் போன்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. அவ்வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்திலே ஒரு பெரிய விருந்து இருக்கிறது என்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். என்ன குருஜி சொல்கிறீங்க, விருந்தா? ஆமாம். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு ஒரு கிரகம், உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வந்து உச்சம் பெறுகிறாருங்க. ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். எங்கன்னா 10ஆம் இடத்துல. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் மேஷராசிக்காரர்களை, இந்த தை மாதம் மட்டும் உங்கள் லைஃப் மாறலைன்னா வேற எந்த மாதம் மாறப்போகுது? இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்னா, அம்மாதிரி ஒரு பெரிய சைதன்யத்தோட வந்திருக்கார் செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்திலே. 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டுங்கிறாங்க. 10ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் உச்சம் பெறும் பொழுது என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது என்றால், அரசு பணி கிடைச்சிரும் மேஷராசிக்காரர்களுக்கு. முதல் பாயிண்டே அதான். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அரசு பணியை தொடர்ந்து மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே எட்டுக்குடையவன் உச்சம் என்பதால், 10ஆம் இடத்தில் உச்சம் என்பதால், உங்களுக்கு தொழில் மூலம் கிடைக்கக்கூடிய லாபங்களால் சொத்து வாங்கிறது. தை பிறந்தா சொத்து தான்.
பாருங்கள், உங்கள் எண்ணங்கள் எல்லாம் பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னே போகும். Why I am wasting my time, என்னுடைய நேரத்தை நான் ஏன் வீண் பண்ணுறேன், எனக்கு என்ன பிரச்சனை, நான் ஏன் வந்து இப்படி இருக்கேன் என்பது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் யோசிப்பீங்க. என் வாழ்க்கையை நான் ஏன் இவ்வளோ தூரம் வேஸ்ட் பண்ணிட்டேன், நான் ஏன் ஒரு ஸ்கெடியூல்டாக என்னுடைய லைஃப்பை வச்சுக்க மாட்டேங்கிறேன் போன்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் யோசிப்பீங்க. நண்பர்களே, என்று ஒருவர் வாழ்க்கையில் தொழிலில் நல்லா பிஸியாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரோ அதுக்கு மேலே அஷ்டலக்ஷ்மிகளும் அவருக்கு வந்துடும். இது என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு நான் சொல்கிற வார்த்தையாக கூட நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் எதையுமே நேசிக்க வேண்டாம், உங்கள் தொழிலை தீர்க்கமாக நேசிங்க, மீதியெல்லாம் தன்னால் நடக்கும். காரணம் என்ன அப்படின்னா, மிச்சம் இருக்கிறதெல்லாம் ஒவ்வொரு விஷயமா அதுவாக மடியில் வந்து விழுங்க. பத்தா பாருங்க, மேஷராசிக்காரர்கள் வேலைக்கு போகாதவங்களாம் இனிமே வேலைக்கு போவாங்க. இது ஒரு சூப்பரான விஷயம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், முருகப்பெருமானை வழிபடணும். முருகப்பெருமானை கடுமையாக வழிபட்டீங்கன்னா இதெல்லாம் சரியாகும். அடுத்ததாக மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாவது ஆளு புதன் 3 6 குடையவர் 10ல் வருகிறார். தொழில் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்கள் லாபத்தால் கடன்களை அடைப்பது போன்ற விஷயங்கள் ஏற்படுகிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பிரச்சனை, ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன, நம்மை அரிக்கின்ற ஒரு பெரிய விஷயமே இந்த கடன் தான். கடனுக்கும் கேன்சருக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. கடன் எப்பொழுது, கேன்சர் எப்படி செல்களை எல்லாம் ஒரு செல்லுக்கு பதிலாக நிறைய செல்களை பெருக்கிக் கொண்டே செல்கிறதோ, கடனும் வட்டியை பெருக்கிக் கொண்டே செல்லும். கடனுக்கும் கேன்சருக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னா. அந்த மாதிரி யாரெல்லாம் வாழ்க்கையில் இந்த மாதிரி கடன் விஷயத்தில் வந்து மாட்டிக்கிறீங்களோ அவர்களுக்கு வந்து மனசெல்லாம் இதாகி நொந்து போய் ஒரு ஜாபே ஜாபுக்கு போகிற எண்ணமே இல்லை. சில பேர் ஆஃபீஸில் இருந்து கூட மேசராசிக்காரர்கள் நிறைய பேர் கடன்காரன் ஃபோன் பண்ணி இதை வீட்டுக்கு வரேன் சார், நான் வந்து கலெக்ஷன், நமக்குன்னே ஒரு டீம் இருக்காங்க, கலெக்ஷன் ஏஜென்ட்னு வச்சுருக்காங்க, எல்லா பேங்க்லேயும் வச்சுருப்பாங்க. இவர்களுடைய வேலையே என்ன அப்படின்னா, உங்களை எப்படியாவது திட்டி கொண்டு அசிங்கப்படுத்தி உங்கள்கிட்ட காசு வாங்குறது தான். இதெல்லாம் ஒரு பெரிய சாதனைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. மனித குலத்திற்கு எதிரான ஒரு ஆட்களாக அவர்களெல்லாம் உருவாக்கி வச்சுருக்காங்க. என்னதான் சட்டம் போட்டாலும் இதை சார் கஷ்டப்பட்டு நான் பாட்டுக்கு சும்மா இருந்தேன் சார், சும்மா இருந்தேன் என்கிட்ட வந்து பேசி பேசி கொஞ்சி கொஞ்சி என்னை பர்சனல் லோன் வாங்க வச்சவனே இவன் தான். நான் வாங்கினதுக்கப்புறம் இப்போமா ஆளை வச்சு திட்ட விடுறதே இவன் தான் சார். இவனுங்களுக்கு டார்கெட் அச்சீவ் ஆகணும்னா என்னை பர்சனல் லோன் வாங்க வைப்பானுங்க. அதே டார்கெட்டு அதுக்கப்புறம் என்னை கலெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு டார்கெட் வச்சுருக்கானுங்க. நண்பர்களே, உண்மையில் சொல்லப்போனால் நான் என் வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட பாடத்தை சொல்லுகிறேன். நீங்கள் என்னைக்கு கடன் வாங்குறதை நிறுத்துறீங்களோ பேங்க்கில் உங்கள் டிமாண்ட் அதிகமாகிடும். கடன் வாங்குற வரைக்கும் உங்களுக்கு மரியாதையே இருக்காது. கடன் வாங்குறதை நிறுத்துனதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய டிமாண்டையே நீங்கள் ஃபீல் பண்ணலாம். 3 6 கூடிய புத பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு கடன் என்பது அது தொழிலேருந்து கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு கடன் அடை, முதல் வேலையாக கடன் அடைச்சிருங்க.
எல்லா கடனையும் அடைங்க, தன்னால் மற்றதெல்லாம் தானாக நடக்கும். மைண்ட் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு பாருங்கள். ஃபோனை இப்படி தூக்கி கீழே போட்டுடணும். அந்த ஃபோனை எடுக்கவே கூடாது. நீங்கள் யார் பண்ண போகிறா? மிஞ்சி போனால் கஸ்டமர் கேர்லேருந்து ஃபோன் பண்ணுவான், அவ்வளோதான். நம்ம நண்பர்கள் ஃபோன் பண்ணுவாங்க, அப்படி வச்சுக்கணும். ஃபோனை எடுத்தாலே ஒரே டென்ஷனாக இருக்குது குருஜி, எந்த கடங்காரன் எப்போ ஃபோன் பண்ணுவானே தெரில, வட்டி கட்ட சொல்லி ஃபோன் பண்ணுறான். இப்படி இருந்தால் லைஃப் உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, வேறு எந்த காரியங்களையும் மைண்டு போகாது. ஆக மேஷராசிக்காரர்களுக்கு தை மாதத்துக்கு அப்புறம் இந்த பெரிய பிரச்சனை சரியாயிடும். இனிமேல் நீங்கள் கடன் அடைச்சிருவீங்க. வாழ்க்கையினுடைய அது பெரிய சந்தோஷமான விஷயமே, பொன்னான வார்த்தை என்ன அப்படின்னா கடன் அடைக்க போகிறேன்னு சொல்கிறது தான் பெரிய விஷயம். 2 7 கூடைய சுக்கிர பகவான் இவர் வேற 10க்கு வர்றார். இருந்திருந்து எல்லாரும் உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வராங்க பாருங்க. இதான் நீங்கள் பண்ண மிகப்பெரிய புண்ணியம். எல்லாருமே 10ஆம் இடத்துக்கு வராங்க. யார் ஒருத்தர் அல்ல, ஒன்றல்ல, இரண்டல்ல. என்ன சுக்கிர பகவான் யார் உங்களுக்கு? 2 7 கூடையவர், 2 கூடிய தனாதிபதி, 7 கூடிய கலத்திரகாரகன். இவர் யாரெல்லாம் லவ்வுக்கு காடோ, அதென்ன யாரெல்லாம் ஒரே ஊரால் தாங்க, அவர் தாங்க சுக்கிரன். ஸோ அவர் அந்த லவ் காடு 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்படின்னா என்ன சார் ஆகும்? வேலை செய்கிற இடத்துல லவ் வருமா? அதானே நம்ம அப்படி தானே யோசிப்போம். 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தால் யாரெல்லாம் சுக்கிரனுடைய பணிகளை செய்கிறார்களோ, என்ன சுக்கிரனோட பணி? அதாவது வந்து இந்த பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறது, அலங்காரம், அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மீடியா போன்ற விஷயங்கள்ல, காரு, சொகுசு, ஆடம்பரம், இது போன்ற விஷயங்கள் ஈடுபடுற அத்தனை பேருக்கு ரொம்ப நல்ல நேரங்க அவர்களுக்கு. அதனால வந்து ஒரு பெரிய, நான் சாதாரண ஒரு இதுதான் வச்சுருந்தேன், சலூன் வச்சுருந்தேன், இப்போ ஸ்பாவோட அட்டாச் பண்ணுறேன் போன்ற விஷயங்கள்லாம் மிகப்பெரிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. 10ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் டிராவல்ஸ் வைக்கிற யோகங்கள் எல்லாம் வரும். நான் சாதாரணமாக ஒரு கார் வச்சுருந்தேன், விளையாட்டாக 2-3 கார் சேர்ந்தது, இப்போ பார்த்தா கார்கள் நிறைய கார் வச்சுருக்கேன், நான் டிராவல்ஸில் பெரிய ஆளாயிட்டேன் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். மேன் பவர் கன்சல்டன்சி, சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெளிநாடுகளுக்கு மேன் பவர் அனுப்புறது, இப்போ பெரிய பெரிய பணிகளுக்கெல்லாம் ஆள் அனுப்புறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. மேஷராசிக்காரர்கள் anyway you are going to get a very big chance in this month. இந்த மாதம் ஃபுல்லாக சூப்பராக இருப்பீங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. வேணா பாருங்கள், உங்கள் லைஃபே மாறப்போகுது. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.